Kathai Koodu. கதை கேட்போமா? <laughs>
கதையின் தலைப்பு நல்ல நாள். திங்கட்கிழமை என்றாலே வேலை செல்பவருக்கும் பள்ளி செல்பவருக்கும் ஒரு புரியாத சோகமும் தெளிவற்ற சோர்வும் ஏற்படும். நாள் தொடங்கும் முன்னரே. வார இறுதியில் நல்ல ஓய்வு எடுத்துக்கொண்டு வார தொடக்கத்தில் வரும் மண்டே ப்ளூஸ் உணர்வை எதிர்கொள்ள ஒரு கப் காபி செய்யும் லீலையே தனி. அதற்கேற்ப என் கையில் காபி, பால் இல்லாமல் சர்க்கரை குறைத்து ஒரு கயிறு கொண்ட பிளாஸ்டிக் பையில் கோப்பிக்கடை சீனா ஆண்டி போட்டு தந்தது. பேப்பர் கப் இல்லையாம், பரவாயில்லை, அதற்கென்ன, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இன்று எது நடந்தாலும் எனக்கு கவலை இல்லை. குளத்தில் எறிந்த கல் சிற்றலைகளை உருவாக்கினாலும் என் மனதில் எந்த களங்கமும் வரப்போவதில்லை. ஏனெனில் இந்த நாள் அப்படி. இன்று நல்ல நாள். வேலை இடத்தில் சேர்ந்து 7 ஆண்டுகள் ஆன நிலையில் முதன் முதலாக யாரும் எதிர்பாரா வண்ணம் என் முதலாளி அலுவலக பொறுப்பினை என்னிடம் கொடுத்துவிட்டு லண்டன் சென்றிருக்கிறார். ஒட்டுமொத்த ஆபீஸும் என் கையில். சுமார் 80 பேர் பணிபுரிகின்ற இந்த நிறுவனத்தில் 10க்கும் மேற்பட்ட துறைகள், மேற்பார்வையாளர்கள், செயலாளர் ஷெர்ரி என அனைவரையும் அடுத்த 2 வாரங்களுக்கு பொறுப்பாள வேண்டும் என்ற பெருமிதத்தோடு கால்கள் பணியிடத்தை நோக்கி துள்ளி சென்றன. பொறுப்பேற்கும் முதல் நாள் நேரத்தோடு செல்ல வேண்டும் என்று யோசித்தபடி அலுவலக மின்தூக்கிகள் பக்கம் சென்றால் அண்டர் ரிப்பேர் என்ற வாசகம் சிவப்பு எழுத்துகளில் கூச்சலிட்டது. 6வது மாடி. படிக்கட்டில் ஏறும் முன்னரே பெருமூச்சு விட்டேன். 3 மின்தூக்கிகளையும் ஒரே நேரத்தில் பழுது பார்க்க வேண்டும் முணுமுணுத்து கொண்டே என் மேசை வந்தடைந்தேன். சற்று நேரம் மூச்சு வாங்குவதற்குள் செயலாளர் ஷெர்ரி வேகமாக என் அருகே வந்தார். முதல் நாள் இரவு கணினியில் செய்து வைத்திருந்த வேலைகள் அனைத்துமே காணாமல் போயிருந்தன. என்ன நடந்தது என்று தெரியவில்லை என்று துப்பாக்கி குண்டுகளை பாய்ச்சினாள் ஷெர்ரி. கிடைத்த செய்தியை மூளைக்கு புரிந்து செயலாக்கம் செய்யவே கூடுதல் நேரம் ஆனது. 10 மணிக்கு ஒரு முக்கிய மீட்டிங். ஷெர்ரி அதற்குரிய வேலையைத்தான் இரவு முழுவதும் செய்திருக்க வேண்டும். பரவாயில்லை, என்னிடம் ஒரு பிரதி உள்ளது என்று சொல்லிக்கொண்டே மேசை மேல் இருக்கும் மடிகணினி பையை கண்கள் தேடின. இருந்தால்தானே கண்களில் அகப்பட. வீட்டு வாசலில் காலணிகளை மாட்டும்போது கீழே மடிகணினி பையை வைத்த அந்த அகோர காட்சி கண்முன் வந்தாடியது. பெருமூச்சு விட்டேன். இது 6 மாடிகள் படியேறி வந்ததற்கா அல்லது இந்த நிலைமையை எப்படி சமாளிப்பது என்று யோசனை செய்ததற்கா? இந்த நாள் பொன்னான நாள். என்னை நானே ஆறுதல் படுத்தியபடி ஷெர்ரியிடம், பரவாயில்லை, என் மடிகணினி என்னிடம் இல்லை, எப்படியாவது சமாளிப்போம் என்றேன். எப்படி சமாளிப்போம் என கேட்டாள்.
என்னை யோசிக்க விடுங்கள் என்றேன். 10 மணிக்கு மீட்டிங், உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, பாஸ் வேறு இங்கில்லை என ஷெர்ரியின் வாய் உபதேசம் செய்ய முற்பட பொங்கிய கோபத்தை அடக்கிக் கொண்டு I know என உரக்கப் பேசிய என் குரலுக்கு போட்டியாக தொலைபேசி மணி ஒலித்தது. அது கடவுளின் வரம் என்று இருவரும் நினைத்திருக்க கூடும். பதற்றம் நிறைந்த இந்த சூழல் சற்று தொய்வு பெற ஷெர்ரி அவள் இருக்கைக்கு மறைந்தார். நான் தொலைபேசியை கையாண்டேன். உங்கள் பெயரில் ஒரு பார்சல் இருக்கிறது, அதனை பெற 50 வெள்ளி நீங்கள் கட்ட வேண்டும் என்று ஒரு இயந்திர மனித கருவிக்குரல் ஒலிக்க, இந்த சந்தேகத்திற்குரிய அழைப்பு போலியானது என்று முடிவு செய்து தொடர்பை துண்டித்தேன். மனம் இது வேறையா என்றது. அந்த சமயம் பார்த்து இரண்டு ஊழியர்கள் ஒரே நேரத்தில் என்னை தேடி வந்தார்கள், வெளிரிய முகத்துடன். என்னடா நடக்குது இப்போதென்ன? என் மனம் லேசாக பதற ஆரம்பித்தது. மாறன் சார்! இருவருமே ஒரே நேரத்தில் பேச ஆரம்பித்து, பிறகு நீயே பேசு என்று செய்கை மொழியில் காண்பித்து ஒருவர் மட்டும் பேச ஆரம்பித்தார். நேற்று பெய்த கடும் மழையினால் கம்பெனி தொழிற்சாலையில் தண்ணீர் புகுந்து இயந்திரங்களில் ஒன்று பழுதாகிவிட்டதாக கூறினான். கண்களை மூடி யோசிப்பதற்குள் இன்னொருவன் எலி என்று ஆங்கிலத்தில் சொல்லி கண்களை திறக்கச் செய்தான். எலியா என்று நாங்கள் வினவினோம். அலுவலகத்தின் பின் அறையில் எலி தொல்லை. நேற்றிரவு பிரதி எடுக்கும் இயந்திரத்தை அது பதம் பார்த்து விட்டது என்று முகம் சுளிக்காமல் கூறியபோது எனக்கே வியப்பை அடக்க முடியவில்லை. மற்றொருவன் வாயடைத்து நின்றான். இந்த பூச்சியெல்லாம் கொல்பவரின் என்று ஆரம்பித்த என் கேள்வியை பாசுக்குத்தான் தெரியும் என்று அந்த ஊழியர் முடித்து வைத்தான். எனக்கு உண்மையில் தலை சுற்றியது. சரி, பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி இருவரையும் அனுப்பி வைத்தேன். ஷெர்ரியிடம் கேட்கலாம் என்று எண்ணி வேகமாக எழுந்த எனக்கு டர் என்ற சத்தம் என்னை அப்படியே சிலையாக்கியது. கார் சட்டையில் ஓட்டை. உண்மையில் நான் வேலை செஞ்சு கிழிச்சிருக்கேன் என்று எண்ணிக்கொண்டே அமர்ந்தேன். இன்று நல்ல நாள்.
நன்றி, வணக்கம்.